Mayiladuthurai மாவட்டம் ஆறுபாதியில் புவிக்காப்பு அறக்கட்டளைசார்பில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் செம்பனார்கோவில் ஆறுபாதி பகுதியில் புவிக்காப்பு அறக்கட்டளைசார்பில் புவி வெப்பமயமாதலை தடுக்கும் வகையில் சுமார் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்காக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு புவிக்காப்பு அறக்கட்டளையில் பொதுமக்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புவிக்காப்பு அறக்கட்டளை நிறுவனர் இரணியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆலோசகர் ராஜாராஜன் மற்றும் நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் சந்தனம், செம்மரம், மகாகனி, பலா, மா, கனி, பலா, நெல்லி உள்ளிட்ட பல்வேறு வகைகளான மரக்கன்றுகள் ஒவ்வொரு மரக்கன்றுகளுக்கும் அதன் வளர்ச்சிக்கு தேவையான இயற்கை உரங்கள் வைத்து மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் புவி வெப்பமயமாதலை தடுக்கும் வகையில் மரக்கன்றுகளின் அவசியம் குறித்து பல்வேறு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது.
உலக ஆய்வாளர்கள், உலக விஞ்ஞானிகள், வல்லுநர்கள்லாம் இருக்கும். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இதே வேகத்துல நிலத்தடி நீரை உறிஞ்சினோம்னா நமக்கு தண்ணி கிடையாது, குடிக்க நீர் கிடையாது. அப்போ அரசாங்கமும் செய்ய வேண்டிய கடமை இருக்கு நம்ம மண்ணி நம்ம முன்னாடி. நீங்க மரம் என்பது நிலத்தேகமா தடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இணைஞ்சுதான் இந்த புவிக்காப்பு அறக்கட்டளையை அமைச்சிருக்கோம்.
அவர்களே, அவருக்கு எப்போதும் போல் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பரசலூர் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட காப்பு அறக்கட்டளையின் சார்பிலே மரக்கன்று வழங்கப்படுகிறது.
சார் ராஜராஜன் சார் வாங்க. ஓகே வாங்கிம்மா, அடுத்து ஒரு ஆள்.
அடுத்தது அடுத்த
ஓகே வாங்கிம்மா, நீங்கள் போங்கம்மா, அடுத்து நீங்கள் வாங்கிம்மா.
அப்படியே வரிசையில் வாங்கி
எல்லாம் அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, போய் வாங்கிட்டு உட்காருங்க.
ஆமாம், டக்குன்னு வந்துருங்க.
டக்குன்னு வாங்கிட்டு வந்துருங்க, டக்குன்னு வாங்கிட்டு வந்துருங்க.
வாங்க.
ஓகே.
வரிசை.
அந்த ஆலமரத்தில் என்ன மேட்ரு?
ஒன்றும் மேட்ரு எடுத்துட்டு இந்த புதிய இதில் இது பண்ணுறாங்க. ரெண்டு மம்டி அங்கே போங்க. போயானா சித்த.
இயற்கை உரம்.